வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல்ல என்ன எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. ரோஹிணி Meena கொடுத்த ஐடியா படி பார்வதி ஆண்டியை பார்க்கலான்னு அவங்க வீட்டுக்கு வர்றாங்க. டோர் பெல் அடிக்க போய் திறக்கிற பார்வதி ரோஹிணி அங்க எதிர்பார்க்கவே இல்லைன்றது அவங்க முகத்திலேயே நல்லா தெரியுது. கொஞ்சம் திகைப்பா கதவு திறந்துட்டு வாமா ரோஹிணி உள்ள வாங்குறாங்க. உள்ள வர்ற ரோஹிணி, ஆண்டி எப்பவுமே நான் வந்தா சிரிச்ச முகத்தோட வரவேற்பீங்க, இப்ப உங்க முகமே சரியில்லைங்கிறாங்க ரோஹிணி. அப்படியெல்லாம் எதுவும் இல்லைன்னு பார்வதி சொல்ல, தெரியும் ஆண்டி, நீங்களும் என் மேல கோவமா இருக்கீங்க அப்படின்னு ரோஹிணி சொல்ல, கோவம்லாம் ஒண்ணும் இல்ல ரோஹிணி, கொஞ்சம் வருத்தம் தான். ரொம்ப வருஷமா எனக்கு உன்னைய தெரியும், இருந்தும் என்கிட்டயே பொய் சொல்லிட்டியேமா அப்படின்னு சொல்ல, தப்புதான் ஆண்டி, உங்களை பார்த்து சாரி கேட்க தான் வந்தேன். I am really sorry, நான் உங்களையும் ஏமாத்தி இருக்கேன். ஆனா நான் யாரோட பணத்தையும் எடுக்கணும்னு பொய் சொல்லல, மனோஜ கல்யாணம் பண்ணிக்கணும்னு தான் அப்படின்னு இன்னுமே பொய் மேல பொய்யா சொல்லிட்டு இருக்க ரோகிணியை பார்க்க எரிச்சலா தான் இருக்கு. புரியுது, 1000 பொய் சொல்லியாவது ஒரு கல்யாணத்தை பண்ணுன்னு சொல்லுவாங்க, நீ 1000த்துக்கு மேலேயே சொல்லிட்ட. சரி பரவாயில்ல விடு. ஆனா விஜயா இப்பெல்லாம் உன்கிட்ட சரியா பேசுறது இல்ல போல இருக்கே அப்படின்னு பார்வதி கேட்க, ரொம்ப நல்லா பேசுறாங்க ஆண்டி, தினமும் என்னை திட்டிக்கிட்டே தான் பேசுறாங்கங்கிறாங்க ரோஹிணி. புரியுது, விஜயாவை யாராவது ஏமாத்துனா அவளால தாங்கிக்கவே முடியாது, அதுவும் உன்னை ரொம்ப நம்புனாமா அப்படின்னு பார்வதி சொல்ல, அவங்கள சமாதானப்படுத்த எவ்வளவோ ட்ரை பண்றேன் ஆண்டி, ஆனா அவங்க மனசு மாறவே மாட்டேங்குதுங்கிறாங்க ரோஹிணி. விஜயாவை பத்தி தெரியாதா? ரொம்ப பிடிவாதக்காரி, யாரையாவது பிடிச்சிருந்தா தூக்கி வச்சு கொண்டாடுவா, பிடிக்கலன்னா தூக்கி போட்டு மிதிச்சிருவா, அதுதாம்மா அவ குணம் அப்படின்னு பார்வதி சொல்ல, நீங்க எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும் ஆண்டி அப்படின்னு ரோஹிணி கேட்க, என்ன ஹெல்ப்னு கேக்குறாங்க பார்வதி. ஆன்ட்டி கிட்ட பேசி நீங்க தான் அவங்க கோபத்தை கொஞ்சம் கம்மி பண்ணணும், பழையபடி அவங்க என்கிட்ட பேசுற மாதிரி பண்ணணும் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, உலகத்திலேயே ரொம்ப கஷ்டமான வேலையை சொல்றியேம்மா, விஜயா கோவத்தெல்லாம் அவ்வளவு சீக்கிரம் தணிக்க முடியாது அப்படின்னு பார்வதி சொல்ல, என்னால வீட்டுல இருக்கவே முடியல ஆண்டி, என்ன மனோஜ் கூட ஷோரூம்க்கும் போக விடுறதில்ல, என்ன அவங்க கூட சேர்ந்து சாப்பிட விடுறதும் இல்ல, எனக்குன்னு கூட தனியா பண்ணிக்க சொல்றாங்க, அது கூட பரவாயில்ல, மனோஜ் கூட என்ன பேச கூட விட மாட்டேங்கிறாங்க, அவன் கிட்ட நெருங்க கூட விட மாட்டேங்கிறாங்க, ரொம்ப கஷ்டமா இருக்கு ஆண்டி. என் அம்மா இருந்தா அவங்க கிட்ட சொல்லி அழுதுருப்பேன். நான் மனோஜ் கூட ஒன்னா தூங்குறது கூட இல்ல, கீழே பாய் போட்டு தூங்க சொல்றாங்க, ரொம்ப கஷ்டமா இருக்கு ஆண்டி அப்படின்னு முகத்தை ரொம்பவே பாவமா வச்சுட்டு சீன் போட்டுட்டு இருக்காங்க ரோஹிணி. பார்வதி உருகி போய், அழாதம்மா, உன் கஷ்டம் எனக்கு புரியுது, ஆனா நான் சொல்லி விஜயா கேப்பாளான்னு எனக்கு தெரியல, அவ எப்போ எப்படி நடந்துக்குவானே புரிஞ்சுக்க முடியாதுமா. நான் உனக்கு ஆதரவா பேச போனா அவ என்கிட்ட பேசுறதையே நிறுத்திடுவா. ஆனா உன்ன நினைச்சாலும் எனக்கு கஷ்டமா தான் இருக்கு. விஜயா உன்னை இவ்வளவு மோசமாவா நடத்த ஆரம்பிச்சுட்டா எனக்கு வர்ற கோவத்துக்கு அவளை அப்படியே புடிச்சு திட்டி விட்டுறலாமான்னு பார்வதி சொல்லிட்டு இருக்க மறுபடியும் டோர் பெல் ரிங் ஆகுது. டக்குன்னு நிறுத்திக்கிறவங்க ஐயோ விஜயா தான் வந்திருக்கா போல இருக்கு அப்படின்னு பார்வதி சொல்ல, அவங்க எப்படி ஆண்டி இங்க வந்தாங்க அப்படின்னு ரோகிணி முட்டாள்தனமா கேட்க, அவ இங்க வர்றது என்ன புதுசா, அவ உன்னை இங்க பார்த்தா அதுக்கு வேற சத்தம் போடுவா அப்படின்னு பார்வதி சொல்ல, ஆமா ஆண்டி, நான் இங்க வந்தது தெரிஞ்சா இன்னும் ரொம்ப திட்டுவாங்க அப்படின்னு ரோகிணி சொல்ல, நீ ஒண்ணு பண்ணு, உள்ளர ரூம்ல போய் இரு அப்படின்னு பார்வதி சொல்ல, சரிங்க ஆண்டின்னு அந்த விஷப்பாம்பு வீட்டுக்குள்ள போகுது. சீக்கிரம் போன்னு சொல்ல குடுகுடுன்னு ஓடி வந்து ரூம்குள்ள ஒளிஞ்சுக்கிறாங்க ரோகிணி. வேகமா வந்த கதவை திறக்கிற பார்வதி, வா விஜயா, ஏன் வெளியவே நின்னுட்டு இருக்கேன்னு கேட்க, நான் ஆட்டோல வந்தேன், அவனுக்கு இன்னொரு 50 ரூபா பணம் தரணும், அவன்கிட்ட சில்லறை இல்லையா, போய் எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்ல, இந்தா போய் எடுத்துட்டு வரேன்னு உள்ளர போறாங்க பார்வதி. ரோகிணி ஒளிஞ்சிருக்க ரூம்குள்ள வர்ற பார்வதி அவங்க பர்ஸ் எடுத்து அதுல இருந்து ஒரு 50 ரூபா பணத்தை எடுத்துட்டு வெளியே போறாங்க. கொண்டு போய் விஜயா கிட்ட நீட்ட குடன்னு வெடுக்குன்னு எடுத்துட்டு போய் ஆட்டோட்ட கொடுத்துட்டு வர்றாங்க. வாசப்படியில நிக்கிற பார்வதிய தள்ளு அப்படின்னு சொல்லிட்டு பெடாரி மாதிரி உள்ளர வர்றாங்க விஜயா. வந்த வேகத்துல பேக்க தூக்கி பக்கத்துல சோஃபால வீசிட்டு உட்கார்ந்துட்டு, பார்வதி உன்கிட்ட ஒரு விஷயத்த பத்தி கேட்கலான்னு வந்திருக்கேன். நீ இந்த கேரளா சாமியார பத்தி சொன்னல்ல அப்படின்னு விஜயா கேட்க, யாரு அப்படிங்கிறாங்க பார்வதி. அதான் வசியம் பண்ணி ஆளுங்களெல்லாம் பிரிச்சு வைப்பார்ல அப்படின்னு விஜயா கேட்க, ஆமாங்கிறாங்க பார்வதி. அந்த சாமியார நான் பார்க்கணும் அப்படின்னு விஜயா சொல்ல, நீ எதுக்கு பாக்கணும்னு பக்கத்துல உட்காந்துட்டு கேக்குறாங்க பார்வதி. மனோஜையும் ரோஹிணியை பிரிக்க போறேன்னு விஜயா சொல்ல, அதிர்ச்சியில ரோஹிணிக்கு அழுகையே வந்துருது. கண்ட்ரோல் பண்ணிட்டு பல்ல கடிச்சிட்டு நிக்கிறாங்க. என்ன இப்படி சொல்றேன்னு பார்வதி கேட்க, ஆமா பார்வதி, அந்த பார்லர்காரி என்னை நம்ப வச்சு கழுத்து அறுத்துட்டா. அவளால நான் தினம் தினம் வீட்டுல அவமானப்படுறேன். என் மதிப்பே வீட்டுல இறங்கி போச்சு. அதுக்கு காரணம் அந்த பார்லர்காரி. அவளை என் வீட்டை விட்டு விரட்டணும் அப்படின்னு விஜயா சொல்ல, இப்பவே நீ அவங்கள பிரிச்சுதானே வச்சிருக்க அப்படின்னு பார்வதி கேட்க, மனோஜ் நான் சொல்றத கேட்டு அவகிட்ட பேசாம இருக்கான். ஆனா அவளை நம்ப முடியாது. மனோஜ் மனச மாத்த அவ என்னென்னமோ பண்றா. அதுக்கு முன்னாடி மனோஜே அவளை வெறுத்து வீட்டை விட்டு விரட்டணும். அதுக்குதான் நான் அந்த சாமியார பாக்கணும்னு சொன்னேன். அவளையும் மனோஜையும் பிரிக்கிறதா நான் முடிவு பண்ணிட்டேன்னு விஜயா சொல்ல, பிரிச்சுட்டு என்ன பண்ண போறேங்கிறாங்க பார்வதி. மனோஜுக்கு நிஜமான பணக்கார பொண்ணா பார்த்து நான் கல்யாணம் பண்ணி வைக்க போறேன் அப்படின்னு விஜயா சொல்ல, பாவி நீ எல்லாம் ஒரு மாமியாரா அப்படின்னு மனசுக்குள்ள சொல்லிட்டு கோவமா நிக்கிறாங்க ரோகிணி. விஜயா, இது என்ன காய்கறி வாங்குற மாதிரி விஷயமா? ஒரு கடையில சரியில்லைன்னா இன்னொரு கடையில வாங்குறதுக்கு? உன் பையனோட வாழ்க்கை ரோஹிணி பொய் சொல்லிட்டாதான் அவ பாவம், இருந்தாலும் அவ நல்ல பொண்ணு, மனோஜுக்காக எவ்வளவு பண்ணியிருக்காங்கறாங்க பார்வதி. அவ ஒரு ஆணியும் புடுங்கல, அவளுக்காக நீ வக்காலத்தெல்லாம் வாங்காத. அவளை என் பையன்கிட்ட இருந்து பிரிக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன். வெயில்ல இருந்து வந்தது ஒரே புழுக்கமா இருக்கு, ரூம்ல உட்காந்து பேசலாம். ரூம்ல ஏசி போட்டு உட்காந்து பேசுவோம் வா அப்படின்னு விஜயா எழுந்து ரூமுக்குள்ள வர, ஏ ஏ இரு, அங்கெல்லாம் போக வேணான்னு பார்வதி பின்னாடி வந்து தடுக்க, ஏன் அப்படின்னு விஜயா கேட்க, அங்க ஏசி வேலை செய்யல அப்படின்னு பார்வதி சொல்ல, வேலை செய்யலையா அப்படின்னு விஜயா கேக்குறாங்க. ஆமா விஜயா, நேத்துல இருந்து ஏசில கூலிங்கே வரல அப்படின்னு பார்வதி சொல்ல, சரி ஃபேனையாவது போட்டு உட்காரலாம் வா அப்படின்னு விஜயா அடுத்த எட்டு எடுத்து வைக்க, இல்ல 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 ஃபேனும் ஓடலங்கிறாங்க பார்வதி. அந்த ரூம்ல மட்டும் கரண்ட்ல ஏதோ பிரச்சனை, உள்ள போனா ஷாக் அடிக்குது அப்படின்னு பார்வதி சொல்ல, என்ன ஷாக் அடிக்குமா அப்படின்னு விஜயா கொஞ்சம் பயத்தோட கேட்க, ஆமா எந்த சுவிட்ச போட்டாலும் ஷாக் அடிக்கும், எலக்ட்ரீஷியன் வந்து பாக்குறேன்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்வதி சொல்ல, சரி சரி அதெல்லாம் நீ சீக்கிரமே சரி பண்ணிடு, அப்புறம் நாம சாமியார பார்க்க போகணும், எப்ப போகலாம் அப்படின்னு விஜயா கேட்க, அவரை அவ்வளவு ஈஸியா பார்க்க முடியாது, அப்பாயின்மெண்ட் வாங்கணும், நான் அவர் இருக்காரான்னு கேட்டு சொல்றேன் பார்வதி சொல்ல, சரி சரி கேட்டு சொல்லு, முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமா அந்த பார்லர்காரிய வீட்டை விட்டு விரட்டணும், என் பையனுக்கு நல்ல பொண்ணா பணக்கார பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும், சரி நான் கடைக்கு போறேன் அப்படின்னு விஜயா அங்க இருந்து கிளம்ப சரின்னு தலையாட்டிட்டு அவங்க போனதை கதவை லாக் பண்ணிட்டு வர்றாங்க பார்வதி. அது வரைக்கும் நின்னு எல்லாத்தையும் ஒட்டு கேட்டுட்டு இருந்த ரோகிணி கிட்ட வர்ற பார்வதி, அப்பாடா விஜயா ஒரு வழியா போயிட்டாமா அப்படின்னு நிம்மதியா சொல்றாங்க. உடனே கிராமத்து பக்கம் சொல்ற மாதிரி புருஷன் அடிச்சானா ஓப்படியால கடிச்சாலாங்கிற மாதிரி பார்வதி கிட்ட பாயிறாங்க ரோகிணி. என்ன ஆண்டி நினைச்சிட்டு இருக்காங்க அவங்க? வசியம் பண்ணி மனோஜ் என்கிட்ட இருந்து பிரிக்க போறேன்னு சொல்றாங்க, அவனுக்கு வேற கல்யாணம் பண்ணி வைக்க போறாங்களாமே அப்படின்னு பதற, இரு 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 கோவப்படாத, எனக்கே இந்த விஜயா ஏன் இப்படி பண்றான்னு ஒண்ணுமே புரியல, அவ உன் மேல இவ்வளவு கோவமா இருப்பான்னு நானே நினைக்கல அப்படின்னு பார்வதி சொல்ல, ஆண்டி நீங்க எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ண முடியுமா அப்படின்னு ரோஹிணி கேட்க, என்ன ஹெல்ப்? விஜயாவை சாமியார் கிட்ட கூட்டிட்டு போக வேணாம்னு சொல்றியாங்கிறாங்க பார்வதி. விஜயா என்ன விட மாட்டா, நச்சு அரிச்சிருவா அப்படின்னு பார்வதி சொல்ல, இல்ல ஆண்டி நீங்க கூட்டிட்டு போங்க, ஆனா எந்த சாமியார பார்க்க போறீங்க, அவர் எங்க இருப்பாருங்கிற டீட்டெயில் எனக்கு சொல்லுங்க அப்படின்னு ரோஹிணி கேட்க, எதுக்குங்கிறாங்க பார்வதி. நானும் அவரை பார்க்கணும்னு ரோஹிணி சொல்ல, நீ எதுக்குமா அவரை பார்க்கணும் அப்படின்னு பார்வதி கேட்க, அவங்க பண்ற வசியம் பழிக்காம இருக்கிறதுக்கு நான் ஏதாவது பண்ணணும் இல்ல, வெளியே யார்கிட்டயாவது போறதை விட வசிய வைக்கிற சாமியார்கிட்ட போறதே நல்லது இல்ல அப்படின்னு ரோஹிணி சொல்ல, ஓ நீ அப்படி வர்றியா, சரி நான் சாமியார்கிட்ட பேசிட்டு உங்ககிட்ட சொல்றேன், உனக்கும் சேர்த்து அப்பாயின்மெண்ட் வாங்கிடுறேன் அப்படின்னு பார்வதி சொல்ல, சரிங்க ஆண்டி, நான் வர்றேன் அப்படின்னு விஜயாவை விட வெறப்பா கிளம்பி போறாங்க ரோகிணி. ரொம்ப நாளைக்கு அப்புறம் வித்யாவோட வீட்டு வாசல்ல வந்து நிக்கிற புன்னகை மன்னன் உள்ளார வரலாங்களான்னு கேட்க, ஆ வாங்க வாங்க அப்படின்னு எழுந்து போற வித்யா என்னங்க இதுன்னு கேக்குறாங்க. கையில இருக்க பார்சலை பார்த்துட்டு, என் ஃப்ரெண்டு ஸ்ரீவில்லிபுத்தூர் போயிருந்தான், நான் உங்களுக்காக ஸ்பெஷலா பால்கோவா வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன், அதாங்க அப்படின்னு சொல்ல, ஓ எனக்காக ஸ்ரீவில்லிபுத்தூருக்கே ஆள் அனுப்பிட்டீங்களா அப்படின்னு வித்யா கேட்க, ஆமாங்க, உங்களுக்கு ஏதாவது ஸ்பெஷலா கொடுக்கணும்ல, அதனாலதான் நான் வாங்கிட்டு வர சொன்னேன், சாப்பிடுங்க அப்படின்னு முருகன் நீட்ட வித்யா ரொம்பவே ஆர்வமா அதை வாங்கி பிரிச்சு கொஞ்சத்தை சாப்பிட்டுட்டு, சூப்பரா இருக்குங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே சாப்பிட ஆரம்பிச்சிடுறாங்க. தேங்க்ஸுங்க, அப்புறம் நான் எதுக்கு வந்தேன்னா அப்படின்னு முருகன் ஆரம்பிக்க, பால்கோவா கொடுக்க தானேன்னு கேக்குறாங்க வித்யா. இல்ல இல்லங்க, வேற விஷயம்னு அவர் சொல்ல, வேற விஷயம்னா என்ன அல்வா கொடுக்க போறீங்களான்னு கேக்குறாங்க வித்யா. அது இல்லங்க, வேற விஷயம்னு முருகன் சொல்ல, சரி என்னன்னு சொல்லுங்கங்கிறாங்க வித்யா. ஒரு செகண்ட் ஹேண்ட் பிளாட் ஒண்ணு விலைக்கு பார்த்திருக்கேன், நீங்க வந்து பாத்துட்டு நல்லா இருக்கான்னு சொன்னீங்கன்னா பேசி முடிச்சிடுவேன் அப்படின்னு முருகன் சொல்ல, நான் எதுக்குங்க வந்து பாக்கணும், நான் எதுக்கு நல்லா இருக்கா இல்லையான்னு சொல்லணும்னு வித்யா கேக்குறாங்க. என்னங்க நீங்க இப்படி கேட்டுட்டீங்க, அந்த வீட்டுல வாழ போறதே நீங்க தானே, உங்களுக்கு பிடிச்சிருந்தா அட்வான்ஸ் கொடுத்துடுவேன், ஏன்னா வீட்டை மெயின்டைன் பண்ண போற தலைவிக்கு தான் வீட்டை பிடிக்கணும்னு சொல்லுவாங்க, அதனால தாங்கன்னு முருகன் சொல்ல, வித்யா கொஞ்சம் நெகிழ்ந்து போனாலும் சமாளிச்சுக்கிட்டு, எதுக்கு அதுக்குள்ள வீடெல்லாம் அப்படின்னு வித்யா கேட்க, இல்லங்க எங்களுக்குன்னு சொந்தமா வீடு இருந்ததில்ல, கல்யாணத்துக்கு அப்புறம் சென்னையில என் பொண்டாட்டிய சொந்த வீட்டுல வச்சு பாக்கணும்னு ஆசைங்க, நான் பல வீட்டுல குடியிருந்திருக்கேன், பல பிரச்சனைகளை பார்த்திருக்கேன், உங்களுக்கு அப்படிலாம் எதுவும் நடக்க கூடாதுல்ல, அதுதான் நீங்க சந்தோஷமா இருக்கணுங்க அப்படின்னு முருகன் சொல்ல, சந்தோஷமா சிரிக்கிற வித்யா, உங்க ஃபியூச்சர் ஒய்ஃப நல்லா பாத்துக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்ல, நீங்களும் என்ன நல்லா பாத்துக்கணுங்கிறாரு முருகன். எப்படின்னு வித்யா கேட்க முருகன் சிரிக்கிறாரு. நானும் ஒரு பிளாட் வாங்கணுமான்னு வித்யா கேட்க, ஐயையோ அப்படி இல்லைங்க, என்ன சந்தோஷமா பாத்துக்கிட்டாலே போதுங்க, நான் ஒரு பொன்மொழி படிச்சேன் அப்படின்னு முருகன் சொல்ல, என்ன அதுன்னு ஆர்வமா கேக்குறாங்க வித்யா. ஒரு புத்திசாலி மனைவி தான் புருஷனை ராஜாவாக்கி அவன் கூட ராணியா வாழுவாளாம். ஆனா இதுவே ஒரு முட்டாள் மனைவி தான் புருஷனை அடிமையாக்கி அந்த அடிமைக்கு பொண்டாட்டியா வாழுவாளாம் அப்படின்னு படிச்சிருக்கேங்கன்னு முருகன் சொல்ல, ஆமா ஆமா நானும் அதை படிச்சிருக்கேங்க, ஆனா அதை நீங்க கரெக்டா இந்த நேரத்துல சொல்லிட்டீங்க, டைமும் கரெக்டா இருக்கு, ரைமிங்கும் கரெக்டா இருக்கு. சரி நான் வந்து வீட்டை பாக்குறேன், என்னைக்கு வரணும்னு வித்யா கேட்க, நாளைக்கு நான் வந்து உங்களை கூட்டிட்டு போறேங்க, அந்த பிளாட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும்தாங்க அட்வான்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு முருகன் சொல்ல, சரி நான் கண்டிப்பா வரேங்கிறாங்க வித்யா. ஆ தேங்க்ஸுங்கன்னு சொல்லிட்டு முருகன் கிளம்ப ஒரேட்டு போனவரை அப்புறம் நானும் ஒரு விஷயம் உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னு ரோகிணி சொல்ல, என்னன்னு சொல்லுங்கங்கிறாரு முருகன். ஆக்சுவலா உங்க லவ்வை நான் அக்செப்ட் பண்ணதுக்கே ஒருத்தங்க தான் காரணம். அவங்க தான் என்ன கரெக்டா கைட் பண்ணி நல்ல நல்ல ஐடியா எல்லாம் கொடுத்தாங்க. நான் அவங்கள கூட்டிட்டு வர்றேங்க, அவங்கள உங்ககிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கணும் அப்படின்னு வித்யா சொல்ல, சூப்பருங்க கூட்டிட்டு வாங்க. எப்பவுமே லவ் ஓகே ஆனா ஃப்ரெண்டை தான் முதல்ல கட் பண்ணுவாங்க. நீங்க ஃப்ரெண்ட கூட்டிட்டு வரேன்னு சொல்றீங்க பாத்தீங்களா, ரொம்ப பெரிய விஷயங்க. நானும் எனக்கு இதுக்கெல்லாம் ஐடியா கொடுத்தவரை நாளைக்கு கூட்டிட்டு வரேன், உங்களுக்கு அவரை இன்ட்ரடியூஸ் பண்ணணும்னு முருகன் சொல்ல, ஓ உங்களுக்கும் ஒருத்தர் ஐடியா கொடுத்தாரா அப்படின்னு வித்யா கேட்க, ஆமாங்க ரொம்ப நல்ல அண்ணன், நானும் அவரை கூட்டிட்டு வரேன்னு முருகன் சொல்ல சரின்னு தலையாட்டுறாங்க வித்யா. சரிங்க நான் கிளம்புறேன், கீழே பிளாட் வைக்க வந்தவர் இருக்காரு, அவர் கூட போய் பிளாட்டுக்கு சாவி வாங்கணும், நாளைக்கு நீங்க ரெடியா இருங்க, நான் வந்து கூட்டிட்டு போறேங்கிறாரு முருகன். இல்ல இல்ல நீங்க வர வேண்டாம், நீங்க லொகேஷன் அனுப்புங்க, நம்ம லவ்வுக்கு ஐடியா கொடுத்தவங்கள கூட்டிட்டு வரேன்னு சொன்னேன்ல, நான் அவங்களோட வந்துடுறேன்னு வித்யா சொல்ல, புன்னகை மன்னன் சிரிச்சுக்கிட்டே தலையாட்டிட்டு, சரிங்க மறக்காம வந்துருங்க, நாளைக்கு நான் உங்களை எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பேன், அப்புறம் நான் அந்த பிளாட்டுக்கு உங்க பேரு தான் வைக்க போறேன் அப்படின்னு முருகன் சொல்ல சிரிக்கிற வித்யா, ஏங்க அந்த பிளாட்டை கட்டினவங்க அதுக்கு ஏற்கனவே பேர் வச்சிருப்பாங்கங்க அப்படின்னு சொல்ல, இல்லங்க இந்த தனித்தனி வீட்டுக்கெல்லாம் வைப்பாங்கல்ல அது மாதிரி நீங்க இருக்க போற பிளாட்டுக்கு உங்க பேரு வைக்க போறேன், சரிங்க நான் வரேங்கிறாரு முருகன். வித்யா சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டே வீட்டுக்குள்ள போறாங்க. ஒரு மளிகை கடைக்காரர்கிட்ட கதிர் வந்து நிக்கிறாரு. சார் இங்க சக்தி நகர் 3வது தெரு எங்க இருக்குன்னு கேட்க, சக்தி நகர்ல 3வது தெரு, இப்படியே நேரா போனீங்கன்னா ஃபர்ஸ்ட் லெஃப்ட், அப்படியே ரைட் திரும்பினீங்கன்னா அந்த அட்ரஸ்க்கு போயிடலாம் அப்படின்னு சொல்ல, ஓகே சார் thanks அப்படின்னு சொல்லிக்கிட்டு கதிர் அந்த மளிகை கடையில இருந்து வெளியே வர Meena சரியா அங்க வந்து வண்டியை நிறுத்துறாங்க. அவங்க குனிஞ்சு ஸ்டாண்ட் போட்டுட்டு இருக்கக்குள்ள அவங்கள தாண்டிக்கு போயிட்டு இருக்காரு கதிர். பாக்ஸ்ல இருந்து பூவை எடுத்துக்கிட்டே அப்படியே மளிகை கடை குடுக்க வர்ற Meena போயிட்டு இருக்க கதிரோட பேக் சைட பார்த்துட்டு, இவரு ரோகிணி கிட்ட இருந்து பணத்தை ஏமாத்தினவர் இல்ல அப்படின்னு யோசிச்சுட்டே பார்த்துட்டு நிக்க, Meena என்னம்மா அப்படின்னு கடைக்காரர் கேட்க கொஞ்சம் கவனம் திரும்பி இந்தாங்கன்னு நீட்டுறாங்க. Meena போயிட்டு இருக்கவரை பாக்க, Meena ஒரு நிமிஷமா அப்படின்னு கூப்பிட, என்னங்கன்னு மறுபடி கடைக்காரர் பக்கம் திரும்புறாங்க. அடுத்த வாரம் என் பொண்ணுக்கு வளைகாப்பு வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்ல, ரொம்ப சந்தோஷம்னு கண்டிப்பா வந்துடுறேன்ட்டு கிளம்ப போறாங்க Meena. ஏமா இருமா இருமா, நான் இப்ப கிளம்பிடுவேன், வளைகாப்புக்கு நீ தான் பூ டெக்கரேஷன் பண்ணணும், இரு ஒரு நிமிஷம் இதோ வரேம்மா அப்படின்னு அவர் சொல்லிட்டு எதையும் எடுத்துட்டு வந்து இதுல என்னென்ன வேணும்னு ஒரு லிஸ்ட் எழுதி வச்சிருக்கேன், இத பாத்துக்கோ, கரெக்டா என்ன வேணும்னு சொல்லிட்டீன்னா நான் உனக்கு அட்வான்ஸ் பண்ணிடுறேன் அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருக்க Meena அந்த ஆளை ஃபாலோ பண்றதுக்கே துடியா துடிக்கிறாங்க.
இருமா சொல்லிட்டு போமா, எவ்வளவு பட்ஜெட் ஆகும்னு சொல்லிட்டீன்னா அட்வான்ஸ கொடுத்துருவேன் இல்லங்கிறாரு அவரு. அவசரமா குலதெய்வம் கோவிலுக்கு போயிட்டு விளக்கு போடணுமா, இரு ஒரு நிமிஷம் அப்படிங்கிறவரு மறுபடியும் கடைக்குள்ள போய் ஒரு நோட்டையும் பேனாவையும் எடுத்துட்டு வந்து இந்தாம்மா இதுல எழுதிருமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க Meena போறவரை பார்க்க அவர் ஒரு கார்னர்ல மறைஞ்சிடுறாரு. Meena அந்த நோட்டை வாங்கி மாலை ஸ்டேஜ் டெக்கரேஷன் அப்படின்னு எழுதி முடிச்சு நோட்டை கொடுத்துட்டு, அண்ணே எல்லாம் சேர்த்து ஒரு 2500 ரூபாய் வருது, உங்க பொண்ணுக்கு தானே பார்த்து பண்ணிடுறேங்கிறாங்க. கிளம்ப போக இருமாங்கிறவரு, இதுல 1000 ரூபாய் அட்வான்ஸ் இருக்கு, உனக்கு தான் வீடு தெரியும்ல, ஏதாவது டவுட்னா அக்கா கிட்ட கேட்டுக்கோ அப்படின்னு சொல்ல வேகமா Meena வண்டி கிட்ட ஓடி வந்து வண்டியை ஸ்டார்ட் பண்ணி கதிர் போன பக்கமா போறாங்க. விடு விடுன்னு நடந்துகிட்டு இருக்க கதிர் பின்னாடி ஒரு வண்டி வந்து நிக்குது. கதிர் திரும்ப ஹெல்மெட்டை கழட்டிட்டு, சார் என்னங்க சார் இங்க வந்துட்டீங்க, நான் உங்களை அங்கதானே வெயிட் பண்ண சொன்னேன் அப்படின்னு முருகன் கேட்க, இல்ல நீங்க வர்றதுக்குள்ள இந்த ஏரியால ஒரு வீடு இருக்குன்னு சொன்னாங்க, அதை விசாரிக்க போயிருந்தேன், லேட் ஆயிடுச்சு அப்படின்னு கதிர் சொல்ல, சரி வீட்டை பாக்கலாமான்னு கேக்குறாரு முருகன். போலாம் வாங்க அப்படின்னு கதிர் சொல்ல, உட்காருங்கிறாரு. உங்க வண்டி இல்லையா, ஹெல்மெட் இல்லையே, போலீஸ் எங்க பார்த்தாலும் பிடிக்கிறாங்களேன்னு அவர் சொல்ல, எங்கிட்ட இன்னொரு ஹெல்மெட் இருக்குங்க சார், இந்தாங்க அப்படின்னு முருகன் எடுத்து கொடுக்க கதிர் அதை வாங்கி தலையில போட்டுக்கிறாரு. முருகன் கரெக்டா you turn அடிச்சு வண்டியை திருப்ப அந்த இடத்துக்கு Meena வர்றாங்க. அந்த ரோட்டை சுத்தி சுத்தி பாக்குறாங்க. எங்க போயிருப்பாங்கன்னு யோசிச்சுட்டு வண்டியை நிறுத்திட்டு பாத்துட்டு இருக்க அவங்க மொபைல் ரிங் ஆகுது. எடுத்து சொல்லுங்க வித்யான்னு சொல்ல, Meena எங்க இருக்கீங்கிறாங்க வித்யா. நானா உங்க வீட்டுக்கிட்ட தாங்க இருக்கேன், கரெக்டா எப்படி கால் பண்ணீங்க அப்படின்னு Meena கேட்க, பாத்தீங்களா அதாங்க நமக்குள்ள நல்ல வைப் இருக்கு, கொஞ்சம் என் பிளாட் வரைக்கும் வர முடியுமா அப்படின்னு வித்யா கேட்க, ஏங்க ஏதாவது முக்கியமான விஷயமாங்கிறாங்க Meena. நீங்க இங்க வாங்க Meena, நான் என்னன்னு சொல்றேன் அப்படின்னு வித்யா சொல்ல, சரிங்க நான் வரேன்னு ஒத்துக்கிறாங்க Meena. சரிங்கன்னு போனை வச்சுட்டு சந்தோஷமா தாளம் போட்டுட்டு இருக்காங்க வித்யா. அடுத்த ஃபியூ செகண்ட்ஸ்ல வண்டியை நிறுத்திட்டு Meena வித்யான்னு கூப்பிட்டுட்டு அவங்க பிளாட்டுக்கு வர்றாங்க. வாங்க மீனான்னு இன்வைட் பண்ண, எப்படிங்க கரெக்டா உங்க வீட்டுக்கிட்ட வரும்போது கால் பண்ணீங்க அப்படின்னு Meena கேட்க, நான் ஒரு விஷயம் சொல்றதுக்காக கால் பண்ணேன், இருங்க நான் காஃபி எடுத்துட்டு வரேன்னு வித்யா சொல்ல, இருங்க இருங்க காஃபி எல்லாம் எதுவும் வேண்டாம் அப்படின்னு Meena சொல்ல, ஆமா ஆமா இந்த வெயிலுக்கு எதுக்கு காஃபி, ஜில்லுன்னு ஜூஸ் குடிக்கிறீங்களா அப்படின்னு வித்யா கேட்க, அதெல்லாம் எதுவும் வேண்டாங்க அப்படின்னு Meena சொல்ல, என்னங்க நீங்க என் லவ்வுக்கு எவ்வளவு ஐடியா கொடுத்திருக்கீங்க, நீங்க வரும்போதெல்லாம் டீ காஃபி கூட குடிக்காம போறீங்க, சரி வந்து உட்காருங்கன்னு கூட்டிட்டு வந்து உட்கார வைக்கிறாங்க வித்யா. அதுக்கு என்னங்க உங்க கல்யாணத்துக்கு வந்து விருந்தே சாப்பிட்டுக்கிறேன், எப்ப கல்யாணம் அப்படின்னு Meena கேட்க, அதெல்லாம் சீக்கிரமே நடந்துரும், நாளைக்கு ஒரு பிளாட் வாங்குறதுக்காக பார்க்க போறோம் அப்படின்னு வித்யா சொல்ல, பிளாட் வாங்க போறீங்களான்னு சந்தோஷமா கேக்குறாங்க Meena. ஆமாங்க சொல்லியிருந்தேன்ல கல்யாணத்துக்கு முன்னாடியே ஒரு வீடு வாங்கணும்னு அவர் சொன்னாருன்னு, அதுக்குதான் இப்ப பிளாட்டு பார்க்க போறோம் அப்படின்னு வித்யா சொல்ல, அப்படிங்களா, ரொம்ப சந்தோஷங்க, வாழ்த்துக்கள் அப்படின்னு Meena சொல்ல, thanks Meena, நீங்களும் நாளைக்கு எங்க கூட அந்த வீட்டை வந்து பார்க்கணும் அப்படின்னு வித்யா சொல்ல, நானா, நான் ஏங்க வந்து பார்க்கணும், நீங்க வாங்குங்க, நான் இன்னொரு நாள் வர்றேங்கிறாங்க Meena. ஏங்க நானாங்க பணத்தை போட்டு வாங்க போறேன், அவரு கல்யாணத்துக்கு முன்னாடியே வீடு அப்புறம் என்னென்ன பேசிக் நீட்ஸ் இருக்கோ அதெல்லாம் வாங்கி வச்சுக்கணும்னு நினைக்கிறாரு அப்படின்னு வித்யா சொல்ல, ரொம்ப சந்தோஷம் வித்யா, நான் கூட நீங்க ஏதோ தப்பான ஆளை லவ் பண்ணிட்டீங்களோன்னு நினைச்சேன், ஆனா பரவாயில்ல, கல்யாணம் ஆகி கூட்டிட்டு போற பொண்ணு சந்தோஷமா இருக்குன்னு நினைக்கிறாருல, பாருங்க உங்களுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் வாங்கி வைக்கிறாரு, அந்த ஒரு குணம் போதுங்க, அவர் நல்லவராதான் இருப்பாருன்னு எனக்கு தோணுது அப்படின்னு Meena சொல்ல, ஆமாங்க ரொம்ப இன்னசென்ட் வேற, நாளைக்கு நீங்க வந்தீங்கன்னா அப்படியே இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சிருவேன் அப்படின்னு வித்யா சொல்ல, சரிங்க அப்ப நான் கண்டிப்பா வர்றேன், ரோஹிணியை வர சொல்லிடுங்கிறாங்க Meena. இல்லங்க ரோஹிணியை இப்போதைக்கு கூப்பிட வேண்டான்னு பாக்குறேன், பாவம் அவளே வீட்டுல நிறைய பிரச்சனையில இருக்கா அப்படின்னு வித்யா சொல்ல, அவங்கள பத்தின உண்மை முன்னாடியே தெரிஞ்சும் நீங்களும் மறைச்சிட்டீங்க பாத்தீங்களா அப்படின்னு Meena கேட்க, நான் என்ன Meena பண்றது, ஃப்ரெண்டா போயிட்டா, நானும் வீட்டுல உண்மையை சொல்லிடுன்னு அடிக்கடி சொன்னேன், கேட்கவே இல்ல, கரெக்டா உங்ககிட்ட மாட்டிக்கிட்டா, அந்த கறிக்கடை மணியும் உங்க கண்ணுல மாட்டிக்கிட்டாரு அப்படின்னு வித்யா சொல்ல, உண்மை தெரிஞ்சும் நாங்க வீட்டுல சொல்லாம இருக்க முடியாது இல்லைங்க, ஆமா அவங்க இதுக்கு மேல வேற எதையும் மறைக்கலையே அப்படின்னு Meena கேட்க, வித்யாவுக்குள்ள கொஞ்சம் ஷாக் அடிக்குது. ஐயையோ வாய கிளறாங்களே, எதையும் உளறி வைக்காதடி அப்படின்னு தனக்குள்ள சொல்லிக்கிற வித்யா, அப்படிலாம் எதுவும் இல்ல Meena, இதுக்கு மேல என்ன இருக்கு, அவ பணக்கார வீட்டு பொண்ணு இல்லைன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, வேற எதுவும் இல்ல, அதுக்கே உங்க மாமியார் அவளை வச்சு செய்யறாங்க போல இருக்கு அப்படின்னு வித்யா சொல்ல, ஆமாங்க தினமும் அத்தை அவங்கள வீட்டுல திட்டிக்கிட்டே தான் இருக்காங்க, அவங்கள பார்த்தாலும் பாவமாதான் இருக்கு, நீங்க வீடு பார்க்க அவங்களையும் கூப்பிடுங்க அப்படின்னு Meena சொல்ல, இல்ல Meena வேண்டாம், அவ வந்தா நல்லா இருக்காது அப்படின்னு வித்யா சொல்ல, ரோஹிணி உங்க ஃப்ரெண்டு, அவங்கள விட்டுட்டு என்ன கூட்டிட்டு போவீங்களா? பல வருஷம் இருந்த ஃப்ரெண்டை விட்டுட்டு இப்ப புதுசா வந்த ஃப்ரெண்ட கூட்டிட்டு போறியான்னு உங்க மேல கோவப்படுவாங்க, அதனாலதாங்க சொல்றேன், நீங்க ரோஹிணிய கூப்பிடலன்னா நல்லா இருக்காது, அவங்களுக்கு தெரிஞ்சா சங்கடப்படுவாங்கல்லன்னு Meena சொல்ல, இல்ல Meena நான் இன்னொரு நாள் அவளை தனியா கூட்டிட்டு போறேன், அந்த பிளாட் அவளுக்கு காட்டிடுறேன், ப்ளீஸ் நீங்க நாளைக்கு வாங்கன்னு வித்யா சொல்ல, சரிங்க அப்ப நான் கண்டிப்பா வர்றேன் அப்படின்னு Meena எழுந்து கிளம்ப, ரொம்ப thanks மீனாங்கிறாங்க வித்யா. பரவாயில்லங்க, இதுல என்ன இருக்கு, எனக்கு அந்த அட்ரஸ மட்டும் அனுப்பி வச்சிடுங்க அப்படின்னு Meena சொல்ல, நீங்க இங்கேயே வந்துருங்க, நான் இங்க இருந்து உங்களை கூட்டிட்டு போறேன் அப்படின்னு வித்யா சொல்ல, இல்ல இல்ல எனக்கு கொஞ்சம் வேலைலாம் இருக்கு, அதை முடிச்சிட்டு நேரா அங்க வந்துடுறேன், ஒன்னும் பிரச்சனை இல்ல அப்படின்னு Meena சொல்ல, சரி Meena, நான் உங்களுக்கு லொகேஷன் அனுப்பிடுறேங்கிறாங்க வித்யா. சரிங்க நான் போயிட்டு வரேன்ட்டு Meena கிளம்புறாங்க. சரிங்க பாத்துங்கிற வித்யா அவங்க கிளம்புனதுக்கு அப்புறம் கதவை லாக் பண்ணிட்டு உள்ளர போறாங்க. வேகமா உள்ளர வந்து லேப்டாப் எடுத்து மடியில வச்சுட்டு அவங்க ஏதோ ஒர்க் பண்ண ஆரம்பிக்க மறுபடியும் டோர் பெல் ரிங் ஆகுது. என்ன Meena ஏதாவது விட்டுட்டு போயிட்டாங்களா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இதோ வரேன் அப்படின்னு ஓடி போய் கதவை திறக்க ரோகிணி நிக்கிறாங்க. அவங்க சந்தோஷமெல்லாம் அப்படியே புஸ்ஸுன்னு போயிருது. அப்படியே சுதாரிச்சுட்டு, வா ரோகிணி, என்ன சொல்லாம கொள்ளாம வந்திருக்க அப்படின்னு வித்யா கேட்க எதுவும் சொல்லாம உள்ளர வர்றாங்க ரோகிணி. என்னடி உன் ரூட்டு மாறுதுன்னு கேட்க, எந்த ரூட்டு மாறுது? ஆபீஸ்க்கா? நான் இப்போ ஒரே ரூட்ல தானே போறேன், அதுவும் இன்னைக்கு வீட்ல இருக்கேன், ஆபீஸ் கூட போகல அப்படின்னு வித்யா சொல்ல, நீ வீட்டுலதான் இருக்க, ஆனா உன் வீட்டுக்கு யார் யாரோ வந்துட்டு போயிட்டு இருக்காங்க, அதத்தான் சொன்னேன்னு திமிரா சொல்றாங்க ரோகிணி. ஓஹோ, Meena வந்துட்டு போறது சொல்றியா? அவங்கள பாத்தியான்னு வித்யா கேக்குறாங்க. எதிர்ல போனா உன்னை பாக்க வந்தாதான் சொல்லிட்டு போறா அப்படின்னு ரோகிணி சொல்ல, ஒண்ணும் இல்லடி, எங்க லவ்வுக்கு ஐடியா கொடுத்தது Meena தானே, அதான் நாளைக்கு என் உட்பி பிளாட் வாங்க பாக்க போறாரு, அங்க மீனாவை வர சொல்லியிருக்கேன், அவரை இன்ட்ரடியூஸ் பண்ணலாமேன்னு, அத பத்தி பேசுறதுக்காக தான் அவங்கள வர சொல்லியிருந்தேன் அப்படின்னு வித்யா சொல்ல ஒரு மாதிரியா பாக்குற ரோகிணி, நல்லா இருக்குடி, நான் உன் ஃப்ரெண்டு, என்ன கூப்பிடல, ஆனா அந்த மீனாவை கூப்பிட்டுருக்க அப்படின்னு ரோகிணி சொல்ல, இதோ பாரு, நீ என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு தான், ஆனா Meena என்னோட லவ் குரு, அதனாலதான் நான் அவங்கள ஃபர்ஸ்ட் கூட்டிட்டு போறேங்கிறாங்க வித்யா. அப்படியே அவங்கள வெறிச்சு பாத்துக்கிட்டு நிக்கிறாங்க ரோகிணி. மீதி என்ன நடக்க போகுதுன்னு நாளைக்கு பாக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.